Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு திங்கக்கிழமை காலமாக ஒன்பதரை விளங்குதா எங்கே போகிறோம்ண்டு அண்டைக்கு கடலுக்கு போன மாதிரி இன்றைக்கு கூடத்தில் மீன் பிடிச்சி அதுலேயே அப்படியே சக்கி முக்கி கல்லில் நெருப்பு மூட்டி அப்படியே எல்லாம் பாபிக்கு போட்டு ஒரு பிடட்டி அதோட சேர்த்து தம்பி ராசா அந்த அஞ்சு கிலோ பண்டியை தாடா, அஞ்சு கிலோ பண்டி வேட்டைக்கறி. வீடியோவில் வாருங்க, தனியாக வேட்டைக்கறி வைக்க போகிறோம். எத்தனை பேரா போகிறோம்? அஞ்சு பேரா? ஆ அஞ்சு அஞ்சு இருந்து நாங்கள் அஞ்சு பேர் போகிறோம். அங்கே ஒரு ஆள் ஆறு பேர் சேர்ந்து அஞ்சு கிலோ பண்டியும் ஒரு பத்தோ ஒரு பதினஞ்சு குழல் புட்டு சொல்லி இருக்கு. பதினஞ்சு குழல் புட்டும் அஞ்சு கிலோ பண்டி மீனும் பிடிச்சி பிரட்டி சாப்பிட போகிறோம். பண்டிகை பாருங்கோ, அஞ்சு கிலோ பண்டி சரியோ, அஞ்சு கிலோ பண்டி அந்த மாதிரி பொடியன் வெட்டி வச்சுக்கிறான். கொண்ட பிரட்ட போகிறோம். பிரட்டுற என்ன வேட்டைக்கறி வைக்க போகிறோம் பண்டி. அப்போ அதே மக்கா போடுறோம். இண்டையான் பொழுது எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன ஆ இது இல்லை இந்த பா சக்கி முக்கி கல் சக்கி முக்கி கல்லுன்னு சொல்கிற பாபிக்யூ எல்லாம் போட்டு கொளுத்த போகிறோம். எத்தனை நடக்கிற? ஓகே, இதே பை நாலே பை நாலு நாலு போட்டு பாபிக்யூ அதோடு சேர்த்து வேறு வீடியோக்களும் போடுவோம். இந்தியா போட்டு நீங்கள் கேட்பீங்க, உடனே கேட்பீங்க என்னடா லண்டனில் உள்ளவன் முழுக்க வேலை வேலையண்டு கஷ்டப்படுறான், நீ மட்டும் வீடியோக்களும் அதுகளும் இதுகளும் சாப்பிட்டு சாப்பிட்டு போடுறான்ட்டு. நாங்களும் கஷ்டத்தான் படுறோம். ஆறு நாள் கஷ்டப்பட்டு ஒரு நாள் லீவ் எடுக்கிறோம். அந்த ஒரு நாளை ஒரு நாளில் நாங்கள் சொர்க்கத்தை பார்க்குறோம். அப்படி தானேடாப்பா? ஆ ஒரு நாளில் சொர்க்கத்தை பார்க்குறோம். என்னதை கழிக்க போகிறோம்? இருக்கிற நாளில் திருப்பியும் சொல்கிறேன், இருக்கிற நாளில் மற்றவனுக்கு கெடுதல் செய்யாமல் உயர்ச்சியை மாதிரி சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக லைஃபை என்ஜாய் பண்ணுவோம். வேறு என்ன, வாங்க அங்கே போய் பார்ப்போம். லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். ஆனால் இடத்தை பாருங்கோ, சஜ்ஜான சனம் நிறைய வந்து நிற்குது. நான் நினைக்கிறேன் கொரிடே பீரியட்னுடைய சனம் நினைக்கிறேன். என்ன சம்பவம்னா கூட சைனாக்காரன் தான் நிற்கிறாங்க. பஸ்ஸுகள் எல்லாம் வந்துறாங்க இருக்கிறாங்க. நல்லா இருக்கு, அழகான ஊர். ஊரை சுற்றி பார்க்கவே நல்லா இருக்குது. மெயினாக தமிழாக்கள் இந்த இந்த ஏரியாக்களை கார் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்து இப்போ கார் பார்க்க எடுத்துனாங்க. இந்த ஏரியாக்களை வந்து இந்த ஊருக்கு இறங்கி நடந்து பாருங்கள். ஊர் ஒரு வடிவான ஊராக இருக்குது. மற்றது கல் வேலிகள், நெடுந்தீவு ஃபீல் கொடுக்கும். நெடுந்தீவிலான அந்த கல் வேலி இருக்கும், நெடுந்தீவு மாதிரி கல் வேலி அடக்கினாங்க. மற்ற ஊர் ஒரு அழகான ஊர். வீடுகள் எல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு பழைய காலத்து பாரம்பரியத்தில் உள்ள வீடுதான் இருக்குது. உள்ள ஊருக்குள்ளே கார் பார்க்க இல்லாமல் கொஞ்சம் ஊருக்குள்ளே சுற்றி பார்த்துனாங்க. சூப்பராக இருக்குது. வாரணிங்கள் இந்த இடத்தையும் பார்த்து கொண்டு ரெண்டாவது ஊரை சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் அப்புறம் அதில் வீடியோவில் காட்டுறேன் ஊர் ஊர் எப்படி கண்டு இடையில ஆட் பண்ணி விட்றேன் பாருங்கள். உள்ளுக்கு போய் மிச்சத்தை பார்ப்போம். உடம்பெல்லாம் பாத்ரூம் தேடி திரிஞ்சு அப்படியே வந்தாலும் ஒரு முட்டு சந்து மாதிரி கொண்டு உள்ளுக்கு ஏறிச்சுடா. அந்த மாட்டுக்கு காத்தோட்டமாக நின்று வடிவாக பெஞ்சு கிஞ்சி போட்டு இப்போ கீழே இறங்குறோம். இப்படி நல்ல இடமா தான் இருக்குது பாரு. ஊரில் அந்த ஊர் ஃபீலிங்கை தருதுடா காடுகள். அந்த நாங்கள் காட்டுக்கு இருந்து வந்தால நான் அந்த காட்டு எண்ணமாகவே இருக்குது. மற்றவனை பாரு மன்றான் நின்று பாரு பாரு, நீ கேமரா எடுத்தோன்னு நின்று மன்றான் பாரு. வா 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 அதுக்கு ஒன்றும் இல்லை, வா வா இறங்க இறங்க. இதுக்குள்ள ஒரு மீன் கடையை வந்து விற்கிறாங்க, கடையை வந்து வச்சுக்கிறாங்க. சும்மா இந்த இந்த ஏரியாண்ட இந்த ஓன் ப்ராடக்டில் செய்கிற பியர்கள் இது இந்த ஏரியா, இதுதான் இந்த ஏரியாண்ட பேர். இந்த ஏரியாவில் அவங்களோட ஓன் ப்ராடக்டில் செய்கிற பியர்கள் அதில் ரெண்டு விற்கிறாங்க. இந்த கச்சானா கடலை விற்கிறாங்க. இந்த அவங்களோட மீன்கள், இது அந்த மீன்கள்லாம் விற்கணும். நீங்கள் அந்த மீன்களும் வாங்கலாம். அவங்க உடுப்புகள், இந்த ஊருண்ட பேருண்ட உடுப்புகள், தேனுகள், அது இதுன்னு சொல்லி இந்த ஊருண்ட ப்ராடக்டில் வாங்குறாங்க. பாப்போம் உள்ளுக்கு போகிறது ரெடியாகும். வாங்க உள்ளே போமா, உள்ளே போமா. சாமான் என்ன தூண்டில், அதுவும் எங்களுக்கு பெரிய மீனாக பிடிக்கிறோம்னு பெருசுக்கு அது கடிக்கிறதும் இல்லை அந்த தூண்டு சாப்பாட்டை. என்னடா டேய் இரகாடி டே இரதாடே இளங்கோ இரதாங்க இர இரதாங்க இர இர. ஒரே வகையான மீன். நான் நினச்சது பத்து பதினஞ்சு வகையான மீன் நிற்குமாண்டு ஒரே வகையான இரதாங்க. இந்திய துண்டு ருசி அழகாக பாருங்க. இதில்
முடிஞ்சா பிடிச்சு காட்டுங்கடாண்டா.
ஓ அதான் பிரச்சனை. இதை இதில் பிடிச்சி பாருங்க கொண்டு தான் இதில் அர்த்தம். ம் பிடிக்கிற பரவாயில்ல, பெருசாக பிடிக்கணும், அதான் பிரச்சனை. கழட்டிட்டுது, இரையா கழட்டிட்டுது. அடே எத்தனை மீன் பிடிக்க போகிற மாதிரியே இல்லை.
பிடிக்கிறதுக்கு ஒரு கிலோக்கு பதினூறு ரூபா காசு வரும்.
ஆ தோசை என்ன திறத்தில் ஆட்டுக்கலுக்கு மாலை என்ன மாதிரி இல்லாங்கோ. அது என்ன முழு சாப்பாட்டை கழட்டி எடுக்குது, எனக்கு பிடிக்குது இல்லை.
சின்ன இதானே.
ஆ
நான் மாத்துவோம் ஊசி நைட்டு. கார் கிடக்கு, கார் கிடக்கு, சத்தியமாக கிடக்கு.
நான் கொண்டு வந்துருக்கோம் அவசியம். அம்மாண்ணா
இந்த எப்படி
எடுத்துட்டு வாயா உண்மையா.
விட்டுச்சாங்களா? வெளியே விட்டுருவாங்க.
அவ்வளோ காசுன்னு அர்த்தம். என்ன இல்லைங்கோ? ஆ
என்ன இந்த வா பிடிக்கிற மடையங்களா
இந்த மீன் பிடிச்சாச்சு. விடு, மீன் அடிச்சு கொள்ளு, மீன் அடிச்சு கொள்ளு. ரைட், டன், ஜாப் டன்.
பிடிக்க விடுவோம். பெயிண்ட் அடிக்க
பெருசா
இங்கே பார், வைகையிலே பிடித்த விராமீன்.
ஐயோ, எவ்வளவு பெரிய மீன்!
ரெண்டு மீன் பிடிச்சி பிடிச்சதுக்கே இதாண்டா. எத்தனை மீன் பிடிச்சி எத்தனை மணிக்கு சமைச்சு சாப்பிட்டு என்ன எங்கட ஆசை பண்டிகறி ஆச்சணும், அதை அங்கே போய் செய்வோம்.
நிறுவனம் என்ன மீன் பிடிக்கிறான் அவன்?
ஆ
மானை பிடிக்கிறான்.
அப்பன் மான் மட்டும் இல்லை, அவன் பெரிய பெரிய தூண்டு ஊசி வச்சுக்கிறான். நோயன் ஓன்டாடா இங்கே கடிக்குதே இல்லை அதை.
சோம்பரி மீன் ஓகே. ஆ சாப்பிட்டார்.
சரி எவ்வளோ அது சாப்பாடை காட்டுதுடா உடனே.
அது சாப்பாடு உங்களுக்கு சொலுக்கு சாப்பாடு.
தீனா தீனா போடு, தீனா குழம்பு, தீனா குழம்பு. தூக்கு தூக்கு.
தூக்கு தூக்கு தூக்கு.
ஓகே, மூன்று மீன் பிடிச்சாச்சு. காட்டுங்க மீனை, மூன்று மீனையும் காட்டுங்க, மூன்று மீனையும் காட்டுங்க. மூன்று மீன் பிடிச்சிருக்கு. ஆ ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் அடிப்பீலோ மீனை பிடிச்சி பிடிச்சி அடிப்பீலோ.
பிடி பிடி பிடிச்சி மீனை பிடிச்சிரு. அவருங்க கத்து வர. ஓகே, மூன்று மீன் கொண்டா. சா தீனி தீனியா போடு, தீனியா போடு, தீனியா போடு. அடே நான் அசிஸ்டண்ட்டை தீனி குழம்பு வச்சுக்கிறேன்டாப்பா, என்னடாப்பா காசை காசாக பார்க்காம மீன் பிடிச்சி.
அவன் பார்த்தான் டக்குன்னு.
ஆ எல்லா ஆளுக்கு அஞ்சூறு அஞ்சூறுவாண்டாக்கு வேறு கோஸ்ட் பிடிச்ச மீனுக்கு.
எதுக்கு மீன்? ஓ இது நல்ல விளையாட்டு போல. நாங்கள் ஒரு நாலு ஏக்கர் காணியை வாங்கி நாங்கள் செய்வோம் அந்த விளையாட்டு.
ஓ, நாங்கள் போட்டால் ஜப்பானும் பிராளும் தான்.
இது நண்டு வளர்த்துடுவோம்.
ஆ
ஸ்ரீலங்கன் வந்தால் நண்டில் எதிர்பார்ப்பாங்க.
ஆ
நண்டு இறால் திருக்க
ஒரு மீன் உஷார் இல்லாமல் இருக்குடா, எனர்ஜி இல்லாத மீனாக இருக்குது. டியூட்டியை சரியாக செய்யுங்களோங்க.
அப்போ என்ன மாதிரி பிடிச்சா தான் பெரிய மீன் பிடிக்கலாம்.
ஆ நீங்கள்
அவன் அவன் அங்கே போகிற கேப்பில் ஒரு கேப்பில் கொடுங்க, உள்ள கொடுங்க.
ஆ சத்தியமாக சொல்கிறேன், கொடுக்குற காசுக்கு பெறுமதி இல்லை. காசை கொடுத்துட்டோம் வந்துட்டோம், அநியாயமாக டைமாக கூட காயங்கோ. பெரிய பெரிய மீன் நிற்க எல்லாம் குருட்டு மீன், அதான் கடி கொத்துது இல்லை. அது
இழுக்காங்க, இழுக்க கலக்கு.
எல்லாம் இழுத்தா வெட்டுதா அங்கே மாதிரி வெட்டுதானே, வெட்டுதா. இளங்கோ
அவர் கண் பாட்டில் இழுத்து கொண்டு போவார். அப்போ கொடுங்க, அப்போ கொடுப்பாரு.
இளங்கோ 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 ஆ ஆ இளங்கோ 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 அவர் தான் கொத்துறா. ரைட், நீ சொன்ன ஐட்டம் நீ சொன்ன ஐட்டம் கொத்துறா இளங்கோ. சரியோ, கொண்டு ஒரு பாப்பா முட்டைக்கு வேறு வேறு அந்த பெரிய மீன் இளங்கோ பிடிச்சி கொண்டு போகிற முட்டைக்கா.
உள்ள உள்ள கொண்டு போவேன்.
சரியோ, இல்லாடி இல்லாடி மனுஷி மேலே கூட மன்னிக்க. ஆடா இவங்க குறுக்க வந்துச்சு அவனை கழிட்டாண்டா. அட புர்றா. ஆ மனுஷி கூட மன்னிக்க இளங்கோ. ஒளிக்கிட்டியல் மீன் பிடிக்கேண்டு அங்கங்கே.
போட்ட பில்டப்புக்கு நாங்கள் ஒரு அஞ்சு மீன் பிடிச்சிட்டேன் வெளியே.
ஓ, அந்த பெரிய மீனை பிடிக்கணும். பெரிய மீன் தான் நாங்கள் ரெக்கார்ட். அது ஒவ்வொரு காலம் இது ஆறு ஏழு கட்டி பாப்போம். எத்தனைடா? ஆறு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. இதுதான் ஹைலைட். எப்படியும் எல்லாம் வச்சது பத்து கிலோ வரும்.
இல்லாம பிடிச்சது
இளங்கோ எங்கடா அண்ணன் இளங்கோ, எங்கட இளங்கன், எங்கட இளங்கன், இளங்கோ இல்லை இளங்கன். ஆளை காட்டு, இளங்கனை காட்டு, இளங்கன் இங்கே வாங்கோ.
நான் தான் இல்லைங்க.
இளங்கனை பாருங்க, வேற இளங்கன், எங்களுடைய அன்பு நண்பன் இளங்கன். பிடிச்சிக்கிறோம். சரியோ, பிடிச்சிக்கிறோம்.
ஆ மீன் சாப்பாடை போட்டு போட்டான்.
அவங்க சின்ன பையனோட சின்ன பையனோட வெள்ளக்கார அப்படின்னு விடு. ஆ சரிதானே, மீன் பிடிச்சிக்கிறோம்.
நாங்களும் இதை போட்டு போவோம்.
ஆனால் கொஞ்சம் செலவு, வீடியோவுக்கு நல்லா தான் இருக்கும் பார்க்க, கடும் செலவு. முதல்ல இருந்த ஹோட்டல் புக் பண்ணுறதுக்கு ஒரு நூறுரூவா எடுத்துட்டாங்க. பிறகு மற்ற என்ன எடுத்தவங்க இல்லைங்கோ?
அது என்ட்ரன்ஸ் ஃபீ
ஆ என்ட்ரன்ஸ் ஃபீ எவ்வளோ? ஒரு ஆளுக்கு எவ்வளோ?
ஒன்பது ரூபா.
ஒரு ஆளுக்கு ஒம்பது ரூபா.
கொட்டில் புக் பண்ணுறதுக்கு ஒரு காசு நூறுரூவா, அப்புறம் ஒரு ஆளுக்கு உள்ளுக்கு வார ஒம்பது ரூபா. பிறகு நாங்கள் பிடிச்ச மீன்களுக்கு ஒவ்வொரு மீனுக்கும் பன்னெண்டு பன்னெண்டு ரூபா, கிலோவுக்கு பன்னெண்டு ரூபா. அப்போ கணக்கை பாருங்க, அஞ்சு பேர் தான் வந்து நாங்கள். பட்ஜெட் ஐம்பது ரூபா தான். இனி இப்போ நூறுரூவாயாக மாற்றணும் பட்ஜெட்டை. ஓகே, சட்டப்படி மீன் பிடிச்சாச்சு. வாங்க நீ அங்கே போவாங்க. பொடியெல்லாம் கவலையில் இருக்கிறாங்க. என்ன சம்பவம் பண்ணா, இங்கே இந்த ஹோட்டலுக்கு தான் மழை வரும் இருந்தால் அப்புறம் புக் பண்ணது. இந்த ஹோட்டலுக்கு நூறுரூவா. இங்கே வந்தால் அப்புறம் தெரியும் உள்ளுக்கு வர வர காசுண்டு. இதுக்கு நூறுரூவா. அப்புறம் ஒவ்வொரு தரம் உள்ளுக்கு வாரத்துக்கு ஒம்பது ரூபா. பிடிக்கிற மீனுக்கு கிலோவுக்கு பன்னெண்டு ரூபா. அதை விட அடுப்பு கொண்டு வந்து சமைக்கிறாது அவங்க சார அந்த அதில் மட்டும்தான். அதெல்லாம் நீங்கள் அடுப்பு கொண்டு வராது. வேறு எக்ஸ்ட்ராவும் எக்ஸ்ட்ரா கொண்டு வரலாம் பாவிக்கும். ஆ ஆ ஆ எக்ஸ்ட்ரா நீங்கள் வெளியே இருந்தும் வெளியே இருந்தும் கொண்டு வராது.
வாய்க்கு கொண்டு ஃப்ளேம் கொண்டு
வேணுமெண்டா அஞ்சு தான் வாங்கணுமாம். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இல்லை சும்மா வந்து பிள்ளைய சுற்றி சுற்றி திரிகிறதுக்கு ஓகே. இப்படிலாம் நீங்கள் அடிக்குது சுற்றி காட்டியா தண்ணிகள் பாம்புகள் மீன்களை பார்த்துட்டு போகலாம். அதுக்கு முள்ளுக்கு வார ஒரு ஆளுக்கு வந்து ஒம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் கணக்கு பிளானில் வந்து நாங்கள் பண்டி காய்ச்சுவோம் கொள்ளுவோம் பிரட்டுவோம்ண்டு காய்ச்சுவோம். எங்களுக்கு சொந்தமாக பீச் வச்சுக்கிறோம் நாங்கள். ஒரு என்ன ஆறு ஒன்று வச்சுக்கிறோண்ணே. எங்களோட சொந்தமாக ஒரு ஆறு இருக்குது. ஒவ்வொரு வருஷம் நாங்கள் குளிக்கிற ஆறு. அதில் நாங்கள் ஐயோண்டு கத்தினாலும் கேட்பார் யாரும் இல்லை. இதில் இந்த பாவிக்குவை போட்டுட்டு கறி சமைக்கிறதுக்கு அங்கே போவோம். அது ஒரு இதுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம், எத்தனை நிமிஷம்?
நாற்பது
ஓ நாற்பது நிமிஷம் ஓட்டம் போடுறோம். பட் எனக்கு இது பிடிக்கவில்லை. உங்களை பிடிச்சிக்கா?
எனக்கு முடிக்கல.
உங்களை பிடிச்சிக்கா? அண்ணா பிடிச்சிக்கா? ஆ ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கல. அநியாயமாக காசை வேஸ்ட் பண்ணாங்க. இதுதான் எந்த கருத்து.
ஏன்னா என்னண்ணா பண்றீங்க?
அதான் வரையக புளி புளி வந்தன் பண்டி வச்சு காய்ச்சலாம், அது காய்ச்சலாம், சின்ன வெங்காயம் கொண்டு வந்து போட்டு செய்யலாம் வந்து கடைசியாக துளைவார் அவங்கள்ட்டயே தான் வாங்கணுமாம்ல. நெருப்பு போடுற கல் கூட அவங்கள்ட்ட வாங்கணுமாம். என்னவோ புளி புளி வந்து நான் நல்லா இருக்கும் சூப்பராக இருக்குமெண்டு அவங்க தங்களோட பிஸ்னஸுக்கு தான் இந்த இடத்த வச்சுக்கிறாங்க. அதனால வெங்காயத்தை உரிச்சு கிரிச்சு வச்சு கொண்டு கொண்டு போனால் அங்கே ஆற்றுல போய் குளிக்கல பண்டி காய்ச்ச போகிறோம் அங்கே.
சுமோஜிய மாதிரியே ஒரு லக்கில அம்பிட்டா லக்கில அம்பிட்ட இடங்கள்ல போய் கொடுத்து என்ன வேண்டிய
ஆ அதான் இப்போ சுமோஜிதன் வரையாத பெரிய கவலை தான்.
இல்ல ஐயா கழுவோம்.
எங்க ஐயா இங்கே இல்லை, இந்த கை அழுவுறா கூட தண்ணி இல்லை. இல்லை ம் இவங்க வந்தவங்களும் சாக்கர்கள் ஒரு வெங்காயம் கூட ஒடிக்கிறாங்க. எல்லாம் போட்டோ ஷூட்டுன்னு சொல்லி இந்த குழாங்க குட்டைங்களுக்கு தண்ணிங்களுக்கு போட்டோ எடுத்துட்டுருக்கிறாங்க. புளி புளி வந்தாங்க. அண்ணா அது செய்யலாமா இது செய்யலாமாண்டு ஒன்றும் இல்லை, ஒன்றும் செய்கிறாங்க இல்லைங்க.
அந்த ரூசம் போடுறதா எங்கட பழக்கம்.
ஆ வெள்ளக்காரன ரூல்ஸை மீறணும் வேண்டாம். காசை கணக்க பிடிக்கிட்டாங்க.
என்ன குந்தி இருந்து குனிஞ்சு அளவு ஒண்டி கிடக்கு.
ம் சுட்ட மீனை பாருங்க, அங்கால சுடுறாங்க. சாதம் உப்பு கொஞ்சம் சூங்க.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே, வேறெங்கே?
உப்பு தூவி. ம் நல்லா தான் இருக்குது. சுட்டு சாப்பிடக்க அந்த விலை கூட கொடுத்து செலவழிச்சது கொஞ்சம் தெரியுது இல்லைடா. இந்தா சாப்பிடுந்தா.
சாப்பிட்டதுக்கு அப்புறம்
சாப்பிடக்க அந்த விலை கூட கொடுத்தது தெரியல. அங்கே போக விடும்போது பாருங்க. அதான் அது வாட்டுற பாண்டு மீன் வாட்டுறது இல்லையா? கொஞ்சம் ஒன்றும் இல்லை.
உப்பு போட்டா அப்புறம்
கொஞ்சம் உப்பை குப்பை போடுங்கடா. உப்பு அப்போ போட்டிங்களா உப்பு? ஆனால் இப்போ டேஸ்ட்டை பார்க்கல, காசு கொடுத்த சரி இல்லையா? கொஞ்சம் போடுங்க போடுங்க உப்பு. ஆ நல்லா தானே. ம் நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு. ரோஹித் சாப்பிடாடே, வா சாப்பிடு. ரோ என்னதா ரோ இந்தா சாப்பிடு. வேணாமா? ஓகே. ஆறு மீன் பிடிச்சி இவ்வளோ தான் மிச்சம். எவ்வளோ? எழுபத்தஞ்சு ரூபா நாங்கள் எழுபத்தஞ்சு ரூபா மிச்சம் இவ்வளோ தான் வச்சுக்கிறாங்க. சரி, அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இது வச்சுக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகா பட்டி, இந்த பச்சை மிளகாய் பட்டி இருக்குது. வேட்டை கறி கொண்டு வைக்கிறதுக்கு. அவன் நிரோயனுக்கு நல்லா பிடிக்கும். மூணு ரெண்டா கொஞ்சம் பார்த்துருப்பீங்க அந்த பழைய வீடியோவில் என்ன மாதிரி கொஞ்சம் குண்டா இருப்பான். அவனுக்கு வேட்டைக்கறி பிடிக்கும். தன்னை வீடியோவில் காட்ட வேணான்னு வராங்க தள்ளி நிற்கிறான். அவனுக்காண்டி ஸ்பெஷலாக வேட்டைக்கறி. ஏனண்டா இப்போ வார மாதமாக அதுக்கு அடுத்த மாதம் கல்யாணம் பேசி ஓகே ஆகிட்டு கல்யாணம் கட்டி வெள்ளைக்கார பொம்பளை போடாங்க. வெள்ளையாடா இல்லை தமிழ் பொம்பளை போலாம் நான் கல்யாணம் கட்ட போகிறான். அப்போ அதால் இன்றைக்கு ஒரு பேசுகிறேன். அவனுக்கு தான் பாட்டி வேட்டைக்கறி வச்சு பாட்டி இல்லைங்க அப்படி தானே? ஆ ரைட்டா.
வேட்டையாட பழக்கி இப்போ.
பட் இந்த காலுக்கு வேட்டையாட பார்க்குறோம். வேறு என்ன காலேஜ் வீடியோ ஒழுக்கையில் Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு.